வாலிபனே உன் வானவில் சாயம் போனது. சிநேகிதனே உன் பாதைகள் பாதாளம் தேடுது. வாலிபனே வாலிபனே உன் வானவில் சாயம் போனது. பரிதாபமாகி போனாய் சிநேகிதனே சிநேகிதனே உன் பாதைகள் பாதாளம் தேடுது. பாதை மாறி போனாய் வாலிபனே வாலிபனே உன் வானவில் சாயம் போனது. பாதை மாறி போனாய் சிநேகிதனே சிநேகிதனே உன் பாதைகள் பாதாளம் தேடுது. பாதை மாறி போனாய். உப்பாக இருந்தா சாரமின்றி போனாய். பாலாக இருந்தாய் பரிசுத்தமின்றி போனாய். சாரமின்றி போனாய் பரிசுத்தமின்றி போனாய். வாலிபனே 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 உன் வானவில் சாயம் போனது. பரிதாபமாகி போனாய் சிநேகிதனே சிநேகிதனே உன் பாதைகள் பாதாளம் தேடுது. பாதை மாறி போனாய். காற்றில் தாளம் போடுகின்றாய் கடலில் மோதி பாடுகின்றாய். காற்றில் தாளம் போடுகின்றாய் கடலில் மோதி பாடுகின்றாய். மதிகேட்டின் மிகுதியினால் மதி இழந்து ஓடுகின்றாய். மதிகேட்டின் மிகுதியினால் மதி இழந்து ஓடுகின்றாய். மதுபானம் உள்வரைக்கும் அதனால் உன் தூய்மை எடுக்கும். மதுபானம் உள்வரைக்கும் அதனால் உன் தூய்மை எடுக்கும். கொஞ்சம் கொஞ்சமாயுந்தன் உயிரை குடிக்கும். கொஞ்சம் கொஞ்சமாயுந்தன் உயிரை குடிக்கும். வாலிபனே வாலிபனே உன் வானவில் சாயம் போனது. பரிதாபமாகி போனாய் சிநேகிதனே சிநேகிதனே உன் பாதைகள் பாதாளம் தேடுது. பாதை மாறி போனாய். விடியும் போது தூங்குகின்றாய் இருளுக்குள்ளே வாழுகின்றாய்.
விடியும் போது தூங்குகின்றாய், இருளுக்குள்ளே வாழுகின்றாய். பரஸ்திரீயின் பாதையிலே மரணத்தை தேடுகின்றாய். பரஸ்திரீயின் பாதையிலே மரணத்தை தேடுகின்றாய். போதை உன்னை பேதையாக்கும், இறுதியிலே உருவ குத்தும். போதை உன்னை பேதையாக்கும், இறுதியிலே உருவ குத்தும். கொஞ்சம் கொஞ்சமாய் உந்தன் உயிரை குடிக்கும். கொஞ்சம் கொஞ்சமாய் உந்தன் உயிரை குடிக்கும். வாலிபனே, வாலிபனே, உன் வானவில் சாயம் போனது, பரிதாபமாகி போனாய். சிநேகிதனே, சிநேகிதனே, உன் பாதைகள் பாதாளம் தேடுது, பாதை மாறி போனாய். வாலிபனே, வாலிபனே, உன் வானவில் சாயம் போனது, பரிதாபமாகி போனாய். சிநேகிதனே, சிநேகிதனே, உன் பாதைகள் பாதாளம் தேடுது, பாதை மாறி போனாய்.